நண்பர்களே, மரணத்திற்குப் பிறகு ஆத்மா தன் குடும்பத்தை பார்க்க வருகிறதா என்று கேட்டால், கருட புராணத்தில் மரணத்திற்குப் பிறகு ஆத்மாவின் பயணம் மற்றும் அதன் அனுபவங்கள் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளன என்பதை உங்களுக்குச் சொல்கிறோம். இந்த நூலின்படி ஆத்மா தன் குடும்பத்திற்கு அருகில் இருக்குமா இல்லையா என்பது பல காரணிகளைப் பொறுத்தது. அதை நாங்கள் உங்களுக்கு விரிவாக கூறுவோம். இதனுடன் மரணத்திற்குப் பிறகு உடனடியாக ஆத்மாவுக்கு என்ன நடக்கிறது, மரணத்திற்கு முன் என்ன அறிகுறிகள் தோன்றும், ஆத்மா உடலிலிருந்து எப்படி வெளியேறுகிறது, ஆத்மாவுக்கு தன் உடலிலிருந்து பிரிந்து செல்வது ஏன் தெரிவதில்லை மற்றும் குடும்பத்தினரின் துக்கம் ஆத்மாவை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை பற்றி ஒவ்வொன்றாக விரிவாக பேசுவோம். ஆனால் அதற்கு முன் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்து கருத்தில் ஜெய் கருட தேவா என்று எழுதும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த வீடியோவை நடுவில் விட்டுச் செல்லும் தவறை செய்யாதீர்கள். ஏனெனில் இது கருட புராணக் கதை. பகவான் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஒருபோதும் கருட புராணக் கதையை அரைகுறையாக கேட்கக்கூடாது என்று கூறுகிறார். எனவே நண்பர்களே, கருட புராணத்தின் இந்த மர்மமான சூழ்நிலையை தொடங்குவோம். இந்து மதத்தில் பதினெட்டு மகா புராணங்கள் உள்ளன என்பதை உங்களுக்குச் சொல்கிறோம். அதில் கருட புராணமும் ஒன்று. இதில் பத்தொன்பதாயிரம் ஸ்லோகங்கள் மற்றும் இரண்டு பகுதிகள் உள்ளன. கருட புராணம் உலகை பாதுகாக்கும் பகவான் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதனால்தான் இது மகா புராணத்தின் நிலையை பெற்றுள்ளது. மத நம்பிக்கைகளின்படி கருட புராணத்தை படிப்பதால் இறந்தவருக்கு மோட்சம் கிடைக்கிறது. இறந்தவரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆன்மீக அமைதி கிடைக்கிறது. மேலும் ஆன்மீக ஞானமும் கிடைக்கிறது. கருட புராணத்தில் ஒரு நபரின் மரணத்திற்கு முன் கிடைக்கும் அறிகுறிகள் கூறப்பட்டுள்ளன. ஒரு நபர் இறக்கும்போது அவரது ஆத்மா உடலில் இருந்து பிரிந்து ஒரு புதிய பயணத்தை தொடங்குகிறது என்றும் இதில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பயணம் நேரடியானதல்ல. ஆத்மா பல அனுபவங்களை கடந்து செல்ல வேண்டியுள்ளது. அதில் மயக்கம், வலி, மோகம் மற்றும் கர்மாவின் படி கிடைக்கும் பலன்கள் ஆகியவை அடங்கும். இந்த செயல்முறை ஒரு மர்மமான ஆனால் முக்கியமான பயணமாகும். நண்பர்களே, ஒரு நபர் இறக்கும்போது அவரது ஆத்மா உடலில் இருந்து வெளியேறுகிறது. ஆனால் இந்த செயல்முறை ஒரு இயந்திரத்தை நிறுத்துவது போன்றது அல்ல, மாறாக ஒரு தொடர்ச்சியான அனுபவமாகும். எனவே மரணத்திற்கு முன் ஒரு நபருக்கு என்ன வகையான அறிகுறிகள் தோன்றத் தொடங்குகின்றன என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, கருட புராணத்தின்படி மரணத்திற்கு சிறிது நேரத்திற்கு முன்பு ஆத்மா உடலில் இருந்து விடுபடுவதற்கான அறிகுறிகளை காட்டுகிறது. அறிகுறிகளை காட்டத் தொடங்குகிறது.
ஒருவருக்கு தன் முன்னோர்கள் அல்லது தெய்வீகமான உருவங்கள் தரிசனம் தரத் தொடங்குகின்றன. யாரோ தன்னை அழைப்பது போல் அவருக்கு தோன்றுகிறது. உடலில் குளிர்ச்சி அதிகரிக்கத் தொடங்குகிறது. இந்த குளிர்ச்சி குறிப்பாக கால்களிலிருந்து தொடங்கி தலை வரை பரவுகிறது. சுவாசம் மெதுவாகவும் சீரற்றதாகவும் ஆகிறது. சில சமயங்களில் மரணத்திற்கு முன் ஒரு நபர் திடீரென பிரகாசமாக உணர்கிறார் அல்லது அவரது முகத்தில் தெய்வீக ஒளி வீசலாம். இப்போது உடல் எப்படி ஆத்மாவை வெளியேற்றுகிறது என்பதை பார்ப்போம். உடல் ஆற்றல் தீர்ந்துவிடும்போது ஆத்மா உடலுக்குள் சிறிது நேரம் அலைந்து திரிவதாக உங்களுக்குச் சொல்கிறோம். ஆத்மா முதலில் தலை அல்லது இதயத்திலிருந்து வெளியேற முயற்சிக்கிறது. நல்ல செயல்களைச் செய்த ஆத்மாக்கள் எளிதாக வெளியேறிவிடுகின்றன. அதே சமயம் பாவம் செய்த ஆத்மாக்கள் மிகுந்த துன்பத்தை அனுபவிக்கின்றன. ஆத்மா வெளியேறியவுடன் உடல் செயலற்றதாகி சில நொடிகளில் குளிர்ச்சியடைகிறது. நண்பர்களே, மரணத்திற்குப் பிறகு ஆத்மாவுக்கு ஏற்படும் மிகப்பெரிய அதிர்ச்சி என்னவென்றால் அது தன் பௌதீக உடலிலிருந்து பிரிந்துவிட்டது என்பதுதான். ஆனால் இந்த உணர்வு உடனடியாக ஏற்படுவதில்லை. ஆத்மா இன்னும் உயிருடன் இருப்பதாக உணர்கிறது. அது தன் குடும்பம், நண்பர்கள் மற்றும் சுற்றியுள்ளவர்களை பார்க்க முடிகிறது. தன் உடலை செயலற்ற நிலையில் பார்க்கும்போது அது கனவு காண்பதாக குழப்பமடைகிறது. அது தன் குடும்பத்தினரிடம் பேச முயற்சிக்கிறது, ஆனால் யாரும் அதை கேட்க முடிவதில்லை. இப்போது குடும்பத்தின் துக்கம், அதாவது ஒரு நபர் இறந்த பிறகு வீட்டில் உள்ளவர்கள் துக்கம் கொண்டாடுவதும் அழுவதும் ஆத்மாவை எப்படி பாதிக்கிறது என்பதை பார்ப்போம். ஆத்மா தன் அன்புக்குரியவர்களை மீண்டும் மீண்டும் சமாதானப்படுத்த முயற்சிக்கிறது, ஆனால் அது இயலாது. சில ஆத்மாக்கள் கோபம் அல்லது விரக்தியடைந்து சுற்றுப்புறத்தில் உள்ள பொருட்களை பாதிக்க முயற்சிக்கலாம். அதாவது லேசான சத்தங்கள், திடீரென காற்று வீசுவது அல்லது கனவுகளில் வருவது போன்றவை. நண்பர்களே, இப்போது யமதூதர்களின் வருகை மற்றும் ஆத்மாவின் பரீட்சை பற்றி தெரிந்து கொள்வோம். கருட புராணத்தின்படி ஆத்மா உடலில் இருந்து வெளியேறிய சிறிது நேரத்திற்குப் பிறகு யமதூதர்கள் அவளை அழைத்துச் செல்ல வருகிறார்கள். புண்ணிய ஆத்மாக்களுக்காக சொர்க்கத்திலிருந்து அழகான ஒளிமயமான தேவதூதர்கள் வருகிறார்கள். அவர்கள் ஆத்மாவை அன்புடனும் மரியாதையுடனும் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். ஆனால் பாவம் செய்த ஆத்மாக்களுக்காக கருப்பு, பயங்கரமான மற்றும் பயமுறுத்தும் யமதூதர்கள் வருகிறார்கள். அவர்கள் ஆத்மாவை பிடித்து இழுத்து நரகத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். யமதூதர்கள் ஆத்மாவை உடனடியாக சொர்க்கத்திற்கோ அல்லது நரகத்திற்கோ அழைத்துச் செல்வதில்லை. மாறாக முதலில் அதன் கர்மங்களின் சுருக்கமான தரிசனம் காட்டப்படுகிறது என்பதை உங்களுக்குச் சொல்கிறோம். ஆத்மா தன் வாழ்க்கையின் நல்ல மற்றும் கெட்ட சம்பவங்களை ஒரு திரைப்படத்தைப் போல பார்க்கிறது.
புண்ணிய கர்மங்களை பார்த்து ஆத்மா மகிழ்ச்சி அடைகிறது. ஆனால் பாவ கர்மங்களை பார்த்து பயப்படுகிறது. யமதூதர்கள் அவள் இப்போது எந்த உலகத்திற்குச் செல்ல வேண்டும் என்று அவளிடம் கூறுகிறார்கள். இப்போது மரணத்திற்குப் பிறகு ஆத்மாவின் பதிமூன்று நாள் பயணத்தைப் பற்றி தெரிந்து கொள்வோம். கருட புராணத்தின்படி ஆத்மா மரணத்திற்குப் பிறகு பதிமூன்று நாட்கள் இந்த உலகத்திலேயே இருக்கிறது என்பதை உங்களுக்குச் சொல்கிறோம். நண்பர்களே, முதல் மூன்று நாட்கள் மயக்கம் மற்றும் மோகத்தின் காலம். ஆத்மா தன் மரணத்தை நம்புவதில்லை. தன் வீட்டைச் சுற்றியே இருக்கிறது. அது தன் குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறது. மரணம் வேதனையாக இருந்திருந்தால் ஆத்மா துக்கம் மற்றும் அமைதியின்மையை அனுபவிக்கிறது. நண்பர்களே, இதற்குப் பிறகு நான்காவது முதல் பத்தாவது நாள் வரை ஆத்மாவுக்கு உண்மை உணர்த்தப்படுகிறது. இப்படியாக ஆத்மாவுக்கு மெல்ல மெல்ல தான் இனி உயிருடன் இல்லை என்பது புரிகிறது. குடும்பத்தினர் சரியான மதச் சடங்குகளை செய்திருந்தால் ஆத்மாவுக்கு அமைதி கிடைக்கிறது. யாராவது மரணத்திற்குப் பிறகு நிறைவேறாத ஆசைகளுடன் சென்றிருந்தால் அவரது ஆத்மா அமைதியற்றதாக இருக்கலாம். இதற்குப் பிறகு பதினோராம் முதல் பதிமூன்றாம் நாள் வரை ஆத்மாவின் பிரியாவிடை நேரம். குடும்பத்தினர் செய்யும் பிண்டதானம் மற்றும் சிரார்த்த கர்மங்கள் ஆத்மாவை அடுத்த உலகத்திற்கு அழைத்துச் செல்கின்றன. கர்மங்கள் நல்லதாக இருந்தால் ஆத்மாவுக்கு சொர்க்க மார்க்கம் கிடைக்கிறது. கர்மங்கள் கெட்டதாக இருந்தால் ஆத்மாவுக்கு நரக தண்டனை விதிக்கப்படுகிறது. நண்பர்களே, இப்போது ஆத்மா தன் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறியை எப்படி காட்டுகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளதாவது, நிறைவேறாத ஆசைகள் அல்லது மோகத்தின் காரணமாக ஒரு ஆத்மா இந்த உலகத்தில் சிக்கிக் கொண்டால் அது தன் குடும்பத்திற்கு அறிகுறிகளை காட்டலாம். உதாரணமாக, குடும்ப உறுப்பினர்களுக்கு இறந்த ஆத்மாவின் கனவுகள் வருவது, வீட்டில் திடீரென நறுமணம் அல்லது வினோதமான ஆற்றல் உணரப்படுவது, மின் சாதனங்கள் தானாகவே ஆன் அல்லது ஆஃப் ஆவது போன்றவை. நண்பர்களே, கருட புராணம் மற்றும் பிற வேத நூல்களில் கூறப்பட்டுள்ளதாவது, ஒரு நபர் இறக்கும்போது அவரது ஆத்மா அவரது பௌதீக உடலை விட்டு வெளியேறுகிறது. ஆனால் இந்த நிலையில் ஆத்மாவின் அனுபவம் சாதாரண உயிரினங்களிலிருந்து வேறுபட்டது. ஆத்மா பார்க்கவும் கேட்கவும் முடியும், ஆனால் அது பேச முடியாது மற்றும் மற்றவர்களுடன் பேச முடியாது. இது ஒரு மர்மமான ஆனால் முக்கியமான விஷயம். எனவே இதை பற்றி விரிவாகத் தெரிந்து கொள்வோம். உடல் மூன்று நிலைகளைக் கொண்டது என்பதை உங்களுக்குச் சொல்கிறோம். முதலாவது ஸ்தூல சரீரம், அதாவது நாம் பார்க்கவும் தொடவும் கூடிய பௌதீக உடல். இரண்டாவது சூட்சும சரீரம், அதாவது மனம், புத்தி மற்றும் அகங்காரம். இது உடல் இல்லாமலும் உள்ளது.
மூன்றாவது காரண சரீரம், அதாவது ஆத்மாவின் மூல வடிவம். மரணம் நிகழும்போது ஆத்மா ஸ்தூல சரீரத்தை விட்டுவிடுகிறது, ஆனால் அதன் சூட்சும சரீரம் அதனுடன் இருக்கிறது. இந்த சூட்சும சரீரத்தினால்தான் ஆத்மா பார்க்கவும் கேட்கவும் முடியும். நண்பர்களே, இப்போது நீங்கள் யோசிக்கலாம், ஆத்மாவால் ஏன் பேச முடியாது என்று. ஆத்மாவுக்கு இப்போது ஸ்தூல சரீரம் இல்லை என்பதை உங்களுக்குச் சொல்கிறோம். எனவே அது ஒலியை உருவாக்க முடியாது. பேச்சு உருவாக உடல் உறுப்புகளான குரல்வளை, நாக்கு, நுரையீரல் போன்றவை தேவைப்படுகின்றன. அவை மரணத்திற்குப் பிறகு செயலற்றதாகி விடுகின்றன. ஆத்மாவுக்கு பேச உடல் அல்லது விசேஷ ஆற்றல் போன்ற ஒரு ஊடகம் தேவைப்படுகிறது. சில விசேஷ சூழ்நிலைகளில் மட்டுமே ஆத்மாக்கள் மன அலைகள் மூலம் செய்திகளை அனுப்ப முடியும். ஆத்மா அதிக ஆற்றலை ஒருமுகப்படுத்தும் போது அது கனவுகள் அல்லது அறிகுறிகள் மூலம் தொடர்பு கொள்ள முடியும். நண்பர்களே, இப்போது நாம் தெரிந்து கொள்வோம், ஆத்மா தன் குடும்பத்தை பாதுகாக்க முடியுமா என்று. கருட புராணம் மற்றும் பிற இந்து மத நூல்களில் மரணத்திற்கு பிறகு ஆத்மாவின் நிலை, அதன் திறன்கள் மற்றும் அதன் குடும்பத்துடன் உள்ள உறவுகள் விரிவாக கூறப்பட்டுள்ளன. ஆனால் ஒரு பொதுவான கேள்வி என்னவென்றால், மரணத்திற்குப் பிறகு ஆத்மா தன் குடும்பத்தை பாதுகாக்க முடியுமா? இந்த கேள்விக்கான பதிலை கருட புராணம் மற்றும் பிற சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கொள்கைகளின் அடிப்படையில் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். நண்பர்களே, மரணத்திற்குப் பிறகு ஆத்மாவின் கதி அதன் கர்மங்கள் மற்றும் சம்ஸ்காரங்களை பொறுத்தது. ஆத்மாவுக்கு சில விசேஷ சக்திகள் உள்ளன, ஆனால் அவை ஸ்தூல உலகில் முழுமையாக செயல்பட முடியாது. மோட்சமடைந்த ஆத்மாக்கள். நண்பர்களே, இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு பரமாத்மாவில் கலந்து விடுகின்றன. மீண்டும் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. இதற்குப் பிறகு சொர்க்கம் அல்லது நரகத்திற்குச் சென்ற ஆத்மா, இந்த ஆத்மா தன் கர்மங்களின்படி தண்டனை அல்லது சுகத்தை அனுபவிக்கிறது. பூமிக்குரிய செயல்களில் தலையிடுவதில்லை. அலைந்து திரியும் ஆத்மா, அதாவது பித்ரு ஆத்மா அல்லது பிரேத யோனியில் சிக்கிய ஆத்மா, இந்த ஆத்மா தன் நிறைவேறாத செயல்களின் காரணமாக இந்த உலகத்தில் நிலைத்திருக்கிறது. சில சமயங்களில் தன் குடும்பத்திற்கு உதவ அல்லது அறிகுறிகள் காட்ட முயற்சிக்கலாம். கருட புராணத்தின்படி முன்னோர்களின் ஆத்மாக்கள் பித்ருலோகத்தில் வசிக்கின்றன மற்றும் அவர்கள் தங்கள் சந்ததியினரை பாதுகாக்க முடியும். சிரார்த்தம் மற்றும் தர்ப்பணம் செய்வதன் மூலம் முன்னோர்களின் ஆத்மாக்கள் திருப்தியடைகின்றன மற்றும் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் அளிக்கின்றன. குடும்பத்தில் ஏதேனும் ஆபத்து வரவிருந்தால் பித்ரு ஆத்மாக்கள் கனவு அல்லது பிற அறிகுறிகள் மூலம் தங்கள் சந்ததியினரை எச்சரிக்கலாம். ஆனால் நண்பர்களே, ஆத்மா தன் குடும்பத்தை எப்படி பாதுகாக்க முடியும் என்று உங்களுக்குச் சொல்கிறோம். கருட புராணத்தின்படி இறந்த ஆத்மா கனவில் மீண்டும் மீண்டும் தோன்றினால் அது ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கலாம். நண்பர்களே, பலமுறை மக்கள் திடீரென ஒரு விபத்திலிருந்து தப்பித்ததாகவோ அல்லது ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி அவர்களை பாதுகாப்பதாகவோ உணர்கிறார்கள். அது அவர்களின் முன்னோர்களின் ஆத்மாக்களாக இருக்கலாம். அவர்கள் அவர்களை ஏதேனும் ஆபத்திலிருந்து காப்பாற்றிக் கொண்டிருக்கலாம். அதே நேரத்தில் குடும்பத்தில் ஏதேனும் மதச் சடங்கு, பாராயணம் அல்லது சிரார்த்தம் செய்யப்படும்போது ஆத்மாக்கள் மகிழ்ச்சி அடைகின்றன மற்றும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பரவுகிறது என்பதை உங்களுக்குச் சொல்கிறோம். இந்த நேர்மறை ஆற்றல் குடும்பத்திற்கு மன அமைதியையும் பாதுகாப்பையும் அளிக்கிறது. ஆத்மாக்கள் சில சமயங்களில் குடும்ப உறுப்பினர்களை சரியான முடிவுகளை எடுக்கத் தூண்டலாம். இந்த ஊக்கம் ஒரு எண்ணம், கனவு அல்லது தற்செயல் நிகழ்வாக இருக்கலாம். நண்பர்களே, ஒரு நபர் தன் முன்னோர்களின் ஆத்மாக்கள் குடும்பத்தை பாதுகாக்க விரும்பினால் கருட புராணத்தில் கொடுக்கப்பட்டுள்ள சில வழிமுறைகளை பின்பற்றலாம். எனவே இந்த வழிமுறைகளை தெரிந்து கொள்வோம். முன்னோர்களை பிரியப்படுத்த ஒவ்வொரு ஆண்டும் சிரார்த்தம் மற்றும் பிண்டதானம் செய்வது அவசியம் என்பதை உங்களுக்குச் சொல்கிறோம். இதனால் பித்ரு ஆத்மாக்கள் திருப்தியடைந்து குடும்பத்தை பாதுகாக்கின்றன. பித்ரு ஸ்தோத்திரம் மற்றும் கருட புராணத்தை படிப்பதால் ஆத்மாக்களுக்கு அமைதி கிடைக்கிறது மற்றும் அவர்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் அளிக்கிறார்கள். மகாமிருத்யுஞ்சய மந்திரம் மற்றும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஜெபிப்பதும் ஆத்மாவின் நலனுக்காகச் செய்யப்படலாம். அதே நேரத்தில் பிராமணர்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவு அளிப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆத்மாக்கள் மகிழ்ச்சி அடைகின்றன மற்றும் வீட்டை காப்பாற்றுகின்றன. நண்பர்களே, ஒரு நபரின் ஆத்மா அலைந்து கொண்டிருந்தால் அது முழுமையாக குடும்பத்தை பாதுகாக்க முடியாது. மாறாக அத்தகைய ஆத்மாக்கள் சில சமயங்களில் குடும்பத்திற்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம் என்பதை உங்களுக்குச் சொல்கிறோம். இந்த ஆத்மாக்களுக்கு அமைதி அளிக்க சிறப்பு பூஜை, மந்திர ஜெபம் மற்றும் தானம் செய்வது அவசியம். நண்பர்களே, உங்களை பாதுகாக்கும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தியை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? கருத்துக்களில் எங்களுக்கு தெரிவிக்கவும். நண்பர்களே, இந்த வீடியோவில் இவ்வளவுதான். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதற்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீர்கள். மேலும் இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.